இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. நிச்சயமாய் கர்த்தர் இந்த வார்த்தை உங்கள் குடும்பத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தேசத்திலும் சபையிலும் கர்த்தர் நிறைவேற்றுவார்.
உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உங்கள் குடும்பங்களை, உங்கள் பிள்ளைகளை, நீங்கள் கையிட்டு செய்ய செய்கிற ஒவ்வொரு பிரயாசங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. இந்த ஆலயத்தினுடைய நன்மையினாலே கர்த்தர் ஒவ்வொருவரையும் இந்த ஆண்டிலே கர்த்தர் திருப்தி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. ஆமென். இந்த நாளிலே நீங்கள் இந்த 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 வார்த்தையை கர்த்தர் நம்மோடு கூட பேச ஏன் பேசினாரு? ஏன்னா கடந்த வாரத்திலே நான் இந்த இந்த வருடத்திற்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் கர்த்தர் மூன்று காரியங்களை குறித்து கர்த்தர் பேசி கொண்டிருந்தார். ஒன்று, this is the year of Goshen season. Goshen பருவத்தின் ஆண்டாக கர்த்தர் இந்த ஆண்டை உங்கள் வாழ்க்கையிலே மாற பண்ண வல்லவராயிருக்கிறார். The season of Goshen. இரண்டாவதாக, it is a season of open doors. கர்த்தர் திறந்த கதவுகளின் ஆண்டாக இந்த ஆண்டிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வல்லவராயிருக்கிறார். மூன்றாவதாக, அதாவது முக்கியமாக, the year of dawned light, உதிக்கும் வெளிச்சத்தின் ஆண்டாக இந்த ஆண்டை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மாற்ற வல்லவராயிருக்கிறார். அடிப்படையாக யோசேப்புடைய வாழ்க்கையை வைத்துதான் இந்த ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில யோசேப்புடைய வாழ்க்கையில் எப்படி அவன் காணப்பட்ட பொழுது எப்படி அவன் உயர்த்தப்பட்டானோ அந்த யோசேப்புடைய வாழ்க்கைக்கு உங்கள் வாழ்க்கையை சம்பந்தப்படுத்தி கொண்டு அவன் வாழ்க்கையிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தம் பெரிதாய் இருந்தது, பாதை கடினமாய் இருந்தது. ஆனால் கர்த்தரோ உண்மையுள்ளவராய் இருந்தபடினாலே வாக்கு பண்ணின கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருந்தார். அதற்கான வளர்ச்சியையும் பக்குவத்தையும் புரிந்து கொள்ள யோசேப்புக்கு கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஓப்பன் டோர்ஸ், அதுதான் இந்த கோஷன் சீசன். கோஷன் யோசேப்புக்கும் யோசேப்புடைய தகப்பனாகிய யாக்கோபுக்கும் அல்லது இஸ்ரவேலுக்கும் அவன் குடும்பத்திற்கும் எகிப்து தேசத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு இடம்தான் கோஷேன், பசுமையான ஒரு இடம்தான் கோஷேன். இன்னும் அதை குறித்து ஆழமாக நாம் வருகிற நாட்களிலே நாம் தியானிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஆனால் கோஷனை குறித்து இன்னொரு சொல்லணும் பார்த்தீங்கன்னாக்கா, வாதை அணுகாத ஒரு ஸ்தலம் தான் கோஷேன். ஆமேன். பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது என்று. கோஷேன் பட்டணத்துல மாத்திரம் வெளிச்சம் இருந்துச்சு, எகிப்துல இருள் இருந்துச்சு.
கோஷேன் பட்டணத்துல மாத்திரம் உணவு இருந்துச்சு, எகிப்துல பஞ்சம் உண்டாயிற்று. கோஷேன் பட்டண எகிப்துல பேன் வந்துச்சு, கோஷேன்ல பேன் வரல. எகிப்தின் கால்நடைகள்ல கொப்புளங்கள் வந்தது, கோஷேன்ல அது வரல. எகிப்தின் இடத்துல பார்க்கும்போது கத்தர் சங்கர அந்த தூதன் மூலமாக கத்தர் அவருடைய முதற்சன் பிள்ளைகளை கத்தர் சங்கரித்தார். ஆனால் கோஷேன்ல அது அணுகாதபடி கத்தர் பார்த்து கொண்டார். இந்த வருடம் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எந்த ஒரு எதிர்மறையான சூழ்நிலைகளும் உங்களை அண்டி விடாதபடிக்கு, உங்களை தொட்டு விடாதபடிக்கு அனாதி தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக, அவருடைய நித்திய புயங்கள் உங்களுக்கு ஆதாரமாக கத்தர் மாற்றி தர வல்லவராயிருக்கிறார். மாத்திரமல்ல, திறந்த கதவுகளின் ஆண்டு. The open doors can be obscure and meaningless. சில நேரம் திறந்த வாசல் என்பது அர்த்தமற்றதாய் காணப்படலாம். சில நேரம் திறந்த வாசல் என்பது புரியாத ஒன்றாய் காணப்படலாம். சிறந்த வாஸ் திறந்த வாசல் ரொம்ப அழகானதாக, ரொம்ப கிளாமரஸாக, ரொம்ப சூப்பராக அப்படிலாம் காணப்படுமான்னு கேட்டால் அப்படிலாம் தெரியாது. ஆனா ஒண்ணு தெரியும், நீங்கள் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டவர்களாய் இருந்த உங்களுக்கு கர்த்தருடைய அழைப்பின் நேரம் வரும் பொழுது எப்படி யோசேப்புடைய வாழ்க்கையிலே சிறைச்சாலையின் கதவு திறந்ததோ அப்படியாக உங்க வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளின் கதவு திறந்து கர்த்தர் வெளியே கொண்டு வரும் பொழுது உங்களை ராஜாவா தான் கொண்டு போடுவார். அல்லேலூயா. மாத்திரமல்ல, மூன்றாவதாக அல்லது முக்கியமாக பார்க்கும்பொழுது இந்த திறந்த கதவுகளை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். It is God appointed doors. ஏன்னா கர்த்தர் தான் வாசல்களை திறக்க வேண்டும். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் அவர்தான். ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு சாரி திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர் அவர்தான். ஆனா யாருக்கு அவர் திறக்கிறார் என்பதை மாத்திரம் சொல்லி விடுகிறேன், அவருடைய வசனத்தை காத்துக் கொள்கிறவர்களுக்கு. அதுதான் நம்முடைய சபையினுடைய வார்த்தையும் தீமும், அதுதான் கருப்பொருளும், அதுதான். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு கர்த்தர் சொல்லுகிறதாவது, உனக்கு கொஞ்சம் பலனிருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் வசனத்தை காத்து கொண்டபடினால் இந்த வருஷங்களிலே கர்த்தருடைய நாமத்தையும் கர்த்தருடைய வழிகளையும் மறுதலிக்க முறுமுறுக்க கூடிய வழிகள் ஏதாகிலும் உங்கள் வாழ்க்கையில வந்தாலும் மறுதலிக்காமல் கர்த்தரை துதிக்க மாத்திரம் செய்யுங்க. இந்த உங்கள் துதியானது உங்கள் வாழ்க்கையினுடைய எல்லா கதவுகளையும் உடைத்து கர்த்தர் திறந்த வாசல் வாழ்க்கைக்கு தர வல்லவராக இருக்கிறார். அண்ட் சம் சில நேரங்கள்ல பார்க்கும்போது பூட்டப்பட்ட கதவுகள் எப்படியாய் காணப்படும் என்று சொன்னால் முடிவாய் காணப்படும். ஆனால் கர்த்தர் வாசலை திறக்கும் போது ஒரு புதிய அனுபவத்திற்கு நேராய் கர்த்தர் கொண்டு போக அவர் வல்லவராய் இருக்கிறார். இது இந்த வருஷம் நடக்கல, இந்த வருஷம் தடுத்து நிறுத்தப்பட்டாயிற்று, இந்த வருஷம் இது இப்படி இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா, கர்த்தர் இந்த ஆண்டிலே நீங்கள் பக்குவ பக்குவப்பட்ட பிறகு, நீங்கள் அவர் விரும்புகிற வளர்ச்சி உங்கள் வந்த பிறகு கர்த்தர் உங்கள் கதவுகளை திறக்கும் பொழுது அது வரைக்கும் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச ஒரு காரியத்தை கர்த்தர் அன்றைக்கு ஆவண்ணா போட்டு துவங்க வல்லவராயிருக்கிறார். அவர் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாயிருக்கிறார். மாத்திரமல்ல, அவர் கர்த்தருடைய கர்த்தர் தம்முடைய வாசல்களை அவருடைய வாசல்களை திறப்பதற்கு நாம் காத்திருக்க வேண்டும்.
அவருடைய நேரத்தை. என்ன திறக்கல, என்ன திறக்கல, என்ன திறக்கல, எப்போ திறக்கும், இப்படி திறக்குமா, இந்த சூழல்ல போனா திறக்குமா, இந்த ரூட்ல போனா நடக்குமா, இந்த ரூட்ல போனா இது முடியுமா அப்படின்னா எந்த ரூட்லயும் போவாதுங்க. எஸ், சங்கீதம் நாற்பத்தி ஆறுல இப்படியாய் சொல்லுகிறார் சங்கீதக்காரன், நீங்கள் அமர்ந்திருங்க, பூட்டப்பட்ட கதவுகளுக்கு முன்பாக அமர்ந்திருங்கள் கர்த்தர் திறக்கிற வரைக்கும். பூட்டப்பட்ட கதவுகளுக்கு முன்பாக அமர்ந்திருங்கள் கர்த்தர் அதை உடைக்கிற வரைக்கும். பூட்டப்பட்ட கதவுகளுக்கு முன்பாக திறந்திருங்க கர்த்தர் அந்தகாரத்துல பொக்கிஷங்களை எடுத்து தருகிற வரைக்கும். ஏனென்று சொன்னால் யோசேப்புடைய வாழ்க்கையிலே மன்னிப்பு இருந்துச்சு. யோசேப்புடைய வாழ்க்கையில யோசேப்பு புரிஞ்சு கொண்டார், இது என்னால் உண்டாகிற ஒரு காரியம் அல்ல, இது தேவனால் நடக்கிற ஒரு காரியம். யோசேப்புடைய வாழ்க்கையில் இன்னொன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, ஆண்டவர் தான் என் வாழ்க்கையை உயர்த்துறவர். இன்னொரு ஒரு பானபாத்திரக்காரன் ரெக்கமெண்டேஷன் மூலமாக, ரெஃபரன்ஸ் மூலமாக, இன்னொருத்தர் மூலியமாக, அவர் மூலமாய் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார், அவர் மூலமாய் கர்த்தர் எனக்கு செஞ்சார், அவர் மூலமாய் கர்த்தர் என்னை பேசினார். இந்த கதை இந்த வருஷம் இல்லாதபடிக்கு கர்த்தர் டைரக்டா என் கூட பேச போறார். கர்த்தர் டைரக்டா எனக்காக வர போறாரு. கர்த்தர் டைரக்டா என்னோடு கூட முன்னாடி செல்ல போறாரு. கர்த்தர் டைரக்டா அவருடைய பிரசன்னம் என்னோடு கூட எனக்கு பின்பாக காக்கிறதா இருக்க போகிறது. ஏன் என்று சொன்னால் நான் அவரை சார்ந்திருக்க போகிறேன். And God is going to give you a spirit of excellence. கர்த்தர் ஒரு சிறந்த ஆவியை, ஒரு தெளிந்த ஆவியை உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு விசேஷ ஆவியை கர்த்தர் தரப்போகிறார். அந்த விசேஷ ஆவியின் மூலமாக கர்த்தர் உங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் கர்த்தர் மாற்றப் போகிறார். மாத்திரமல்ல, எப்படி யோசேப்பு தன்னுடைய ஆசீர்வாதத்தை நிமித்தமாக மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாத்திரம் அல்லாமல் அநேகரை உயிரோடே காக்க கர்த்தர் உதவி செய்தார். உங்கள் மூலமாக கர்த்தர் அநேகருடைய உயிரையும் ஜீவனையும் கர்த்தர் இந்த வருஷத்திலே காப்பாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளில் திசையில் இருந்தவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. The people who were sitting in darkness saw a great light, and those who were sitting in the land and shadow of death, upon them light has dawned. யோசேப்புடைய வாழ்க்கையில யோசேப்பு நேசிக்கப்பட தகுதி இல்லாத சகோதரர் மேல் அன்பு வைத்தார். அவர் மெய்யான ஒளியை பெற்றுக்கொண்டார். நேசிக்கப்பட தகுதி இல்லாதவர், இரக்கத்திற்கு தகுதி இல்லாதவர்கள் இரக்கம் காண்பித்தார். ஆச்சரியமான ஒளியில நடந்தார். அவர் தேவனுக்கு நன்றி செலுத்தினார். ஆண்டவர் தான் அதை செஞ்சாரு, நீங்க என்னை விற்கல, கர்த்தர் தான் செஞ்சாரு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாரு. தகுதிப்படுத்தும் வெளிச்சத்துக்குண்டானார். அவர் எகிப்துக்கு அதிபதியாயிருந்தாலும் தேவனுடைய ராஜ்யத்தின்படி அதை ஆளுகை செய்தாரு. தேவனுக்கு பயந்து செய்தாரு. ஆகையினால மகிமையின் வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டார். யோசேப்பு யோசேப்பை ஒண்ணுமே யாரும் பண்ண முடியாத அளவுக்கு கர்த்தருடைய தடி அவனை காப்பாற்றினது. யோசேப்பை அவருடைய கோல் கா போஷித்து பராமரித்தது. அதனால மெய்ப்பனின் வெளிச்சத்துக்கு வந்துட்டாரு. யோசேப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அல்லது பிதாவாகிய தேவனை, ஆண்டவரை பின்பற்றி தேவனுக்கு பிடிக்காத பிரியமில்லாத பொல்லாப்பான பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு விலகும் பொழுது அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவனாக அவன் வாழ்ந்தான். மாத்திரமல்ல, அதிகரிக்கும் வெளிச்சம் எப்படி இருந்துச்சுன்னா அவன் நீதிமானாய் நடந்து கொண்டான். விடியற்கால வெளிச்ச யோசேப்பினுடைய வாழ்க்கையில ஃபாஸ்டிங் இருந்துச்சான்னு தெரியல, ஆனா நற்கிரியைகளை செய்கிறவனாக, நன்மைகளை செய்கிறவனாக, எளிமையாக இருந்த சாதாரண ஜனங்களுக்கு, குறிப்பாக எகிப்தியர்கள் அல்லாத கானானியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தேசங்களுக்கும் அவர் உபவாசம்ன்றது, அதான் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்துல பார்க்கணும். உபவாசம்ன்றது வெறும் சாப்பிடாம இருக்கிறது இல்லை, உபவாசம்ன்றது மற்றவர்களுக்கு உதவி செய்யறது, உதவி செஞ்சான். யோசேப்புடைய வாழ்க்கையில உலகத்துக்கு வெளிச்சமா இருந்தான். எப்படின்னா அவனுடைய நற்கிரியை. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கர்த்தரோ இப்பொழுது நடந்து வருகிறபடி அதை நன்மையாக முடிய பண்ணுகிறார். உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். ஆனால் நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இது கோஷேன் பருவத்தின் ஆண்டு, திறந்த கதவுகளின் ஆண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இது உதிக்கும் வாக்குத்தத்த வசனம் என் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று சொன்னார். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. அது என் வாழ்க்கையிலே நான் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், நான் இந்த இருளான உலகத்திலிருந்தும் இருளான இதயத்திலிருந்தும் இருளான கிரியையிலிருந்தும் இருளான மனதிலிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இருளை வெளிச்சமாக்கி இருப்பார் என்று சொன்னார். ஆண்டவர் விரும்புகிற, ஆண்டவர் செய்கிற காரியமெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அவர் நம்மேல் மெய்யான வெளிச்சத்தை கொடுக்கிறார், ஆச்சரியமான வெளிச்சத்தை தரவல்லவராக இருக்கிறார், தகுதிப்படுத்துகிற வெளிச்சத்தை தரவல்லவராக இருக்கிறார், மகிமையின் வெளிச்சத்தை தரவல்லவராக இருக்கிறார், மெய்ப்பனின் வெளிச்சத்தை பிரகாசிக்கவல்லவராக இருக்கிறார், பின்பற்றவருடைய வெளிச்சத்தை பிரகாசிக்கவல்லவராக இருக்கிறார், அதிகரிக்கும் வெளிச்சத்தை பிரகாசிக்கவல்லவராக இருக்கிறார், விடியற்கால வெளிச்சம் இருளில் உதிக்கும் வெளிச்சமாக உங்களை மாற்றவல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்திற்கு உங்களை வெளிச்சமாக, மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று வசனம் சொல்கிறது போல, அப்படியாக கர்த்தர் உங்களை மாற்றுவதற்கு எல்லாம் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே என்னை பயன்படுத்துங்கப்பா, ஆண்டவரே என் மேலே உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டாப்பா, ஆண்டவரே என் குடும்பத்தின் மேலே உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. நான் நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் வெளிச்சத்தின் பிள்ளை ஆண்டவரே, நான் அன்பு கூறுகிறவனாய் இருக்க வேண்டும். நான் வெளிச்சத்தின் பிள்ளை ஆண்டவரே, இரக்கம் பெற்றவனாய் இருக்க வேண்டும். நான் வெளிச்சத்தின் பிள்ளை ஆண்டவரே, நான் இந்த துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறவனாய் இருக்க வேண்டும். நான் வெளிச்சத்தின் பிள்ளை அப்பா, நான் தேவனுடைய ராஜ்யத்தில் ஒருவனாய் காணப்பட வேண்டும். நான் வெளிச்சத்தின் பிள்ளை, உம்முடைய தடியினாலும் உம்முடைய கோலினாலும் தேற்றப்பட வேண்டும். நான் வெளிச்சத்தின் பிள்ளை, உம்மை பின்பற்றுகிறவனாக உம்முடைய மன்னிப்பை பெற்றவனாய் காணப்பட வேண்டும். நான் வெளிச்சத்தின் பிள்ளை ஆண்டவரே, என்னுடைய பாதைகள் நீதியாய் காணப்பட வேண்டும். நான் வெளிச்சத்தின் பிள்ளை ஆண்டவரே, நான் உபவாசித்து ஜெபிக்கிறது மற்றவர்கள் உதவி செய்கிறது காணப்பட வேண்டும். ஆண்டவரே நான் வெளிச்சத்தின் பிள்ளை அப்பா.
நான் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டில் கர்த்தர் எப்படியா உங்களை நடத்த போகிறார் என்று எனக்கு தெரியாது. ஆனா இந்த நாளினுடைய இந்த வார்த்தைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே அந்த கோசேனுடைய பருவத்துக்கு நேராக என்னை கொண்டு போங்க ஆண்டவரே. Lord, take me to the season of Goshen, Lord. என்னை அந்த கோசேனுடைய நாட்டுக்கு நேராக, அந்த பசுமைக்கு நேராக, அந்த மெய்யான ஒளி, மெய்யான வெளிச்சம், மெய்யான ஆச்சரியமான ஒளி, அந்த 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 அழகான தேவனுடைய வெளிச்சம், அந்த தேவனுடைய விடியற்காலத்தின் வெளிச்சம், இருளை பிரகாசிக்கிற வெளிச்சம், அந்த தகுதிப்படுத்துகிற வெளிச்சம் இருக்கக்கூடிய அந்த கோசேன் நகருக்கு நேராக என்னை கொண்டு செல்வீராக. பூட்டப்பட்ட கதவுகள் நிமித்தமாக காணப்பட்ட எல்லா இருளும் தேவன் வாசலை திறக்கும் பொழுது வெளிச்சம் உதிக்கும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாழ்க்கையிலே உதிக்கும் வெளிச்சத்தின் ஆண்டாக, என் வாழ்க்கையிலே பிரகாசிக்கிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டை கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் இன்னும் சாட்சியா இருக்க, இன்னும் மேன்மைப்படுத்தப்பட்டவர்களா இருக்க, வாய்களை திறந்து சொல்லுங்க, இன்னும் உயர்த்தப்படும்படியாக, இன்னும் சாட்சியா இருக்க, இன்னும் பலப்படுத்தப்பட, இன்னும் சுகப்படுத்தப்பட, இன்னும் ஆரோக்கியமா இருக்க, கழுகுக்கு சமானமான வால வயதின் பலனை கர்த்தர் திரும்ப தரத்தக்கதாக, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் பாவங்களை விட்டு விலக்கி, வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவருடைய கிருபையை உங்கள் மேல் வாழ்க்கையில் தந்து நீங்கள் உங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி ஒவ்வொரு நாளின் காலையிலும் அடுத்த முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களுடைய காலையிலே உங்கள் குடும்பங்களையும் உங்களையும் அவருடைய கிருபையினாலே திருப்தி அடைய செய்து ஒரு குறைவும் இல்லாமல் நடத்தி கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய என்று சொல்லத்தக்கதாக, தாழ்ச்சி அடையாத ஒரு வாழ்க்கை, தாழ்மையான ஒரு வாழ்க்கை, ஆனால் உயர்த்தப்பட்ட மேன்மைப்படுத்த ஒரு வாழ்க்கைக்காக. ஹல்லேலூயா. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் கர்த்தர் உங்களை பெருக செய்யும் பொழுது நானே அவர், நானே அதை செய்தேன் என்று சொல்லி அவரை குறித்து சாட்சி சொல்லத்தக்கதாக என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கிறார். And God is working in your life. உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உங்களை பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஐயோ, வெறுங்குழியிலே வெறுமையாக ஒன்றுமில்லாமல் தனியா இருக்கிறேன் என்று கவலைப்படும் என்று சொன்னால், wait upon the Lord. கர்த்தருக்காய் காத்திரு. கர்த்தருக்கு காத்திருக்க ஒருபோதும் வெட்கப்படவில்லை. என் வாழ்க்கை இன்னும் மாறலையே, இன்னும் நான் சிறைச்சாலையில் இருக்கிறேனே, இன்னும் வெறுங்குழியில் இருக்கிறேனே, இன்னும் என் மேல அபாண்டமான பழிகள் சுமத்தப்படுகிறது, இன்னும் உதாசீனப்படுத்தப்படுகிறேனே, எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தமாக நான் அவலட்சணமாக எண்ணப்படுகிறேனே. It's okay because God is working in you. அது பரவாயில்லை என்று சொன்னால் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். தேவன் உங்கள் வாழ்க்கையின் மூலமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறதை ஆரம்பத்துல யாருக்குமே என்ன இதுல போட்டு மூட மறைப்பாங்க, அந்த வெறும் குழியில போட்டு மறைக்க பார்ப்பாங்க, அதை சிறைச்சாலையில மூடி மறைக்க பார்ப்பாங்க. ஆனாலும் கர்த்தர் உயர்த்துவார், ஆனாலும் கர்த்தர் உயர்த்துவார், ஆனாலும் கர்த்தர் உயர்த்துவார், கர்த்தர் உயர்த்துவார். தாழ்மையில் இருந்த உன்னை இதுவரைக்கும் உயர்த்தின தேவன் வானங்களில் உன்னதங்களில் சிங்காசனத்திற்கு நேராக, ஹல்லேலூயா, ராஜாக்களுடைய நேராக, பிரபுக்களுக்கும் ராஜாக்களுக்கும் ஏற்படுத்தப்பட்ட சிங்காசனத்திலே உனக்கென்று கர்த்தர் அவருடைய சிங்காசனத்திலே வீற்றிருக்க செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த சபை தொடங்கி முப்பத்தி ஏழு வருடங்களிலே சொல்லப்பட்ட முப்பத்தி ஏழு வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருந்தார். முப்பத்தி எட்டாம் ஆண்டிலே காலடி வைத்து வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையிலே அவர் சொன்னதை செய்கிற வரைக்கும் அவர் உங்களை கைவிடுவதில்லை, அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை. பூமியின் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன். உன்னை மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. Hallelujah. Because God is the one who brightens you. தேவன் தான் உங்களை பிரகாசிக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். நூறு பேர் இருந்தாலும் நீங்க இருக்கிற இடத்துல தேவனுடைய வெளிச்சம் காணப்படும். நீங்கள் தனித்துவம் உள்ளவர்களாக மாறுவீங்க. நீங்கள் தனிப்பட்ட ஒருவராய் மாறுவீங்க. தனித்து விடப்பட்ட என்பது அல்ல, நீங்கள் தனித்துவமாக மாற கர்த்தர் கிருபை பாராட்டுவார். ஆனா செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்றுதான். யோசேப்பை போல காத்திருக்க வேண்டும். யோசேப்பை போல விட்டு கொடுக்க வேண்டும். யோசேப்பை போல மன்னிக்க வேண்டும். யோசேப்பை போல அந்த விசேஷ ஆவியின் வரத்தை கேட்க வேண்டும். யோசேப்பை போல என் என்னால அல்ல ஆண்டவரே உம்மாலதான் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் தன்னை புடமிடுவதற்கு விட்டு கொடுக்க வேண்டும். யோசேப்பை போல உயர்த்தப்படும் பொழுது மற்றவர்களை உதாசீனப்படுத்தாமல் சேர்த்துக் கொள்வர்களாய் காணப்பட வேண்டும். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுவீங்க. You will be blessed. உங்களை ஆசீர்வதிக்கிறேன், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு தனிப்பட்ட நபர் மேலும் தேவனுடைய ஆசீர்வாதம் இறங்கி கொண்டிருக்கிறது. நீங்க உண்மையா இருங்க, நீங்க உண்மையா இருங்க, நீங்க கர்த்தருக்கு முன்பாக உண்மையா மாத்திரம் இருங்க. ஆண்டவரே இதுதான் உண்மை, இதுதான் நான் என்று சொல்லி ஆண்டவர் முன்பாக வாங்க. உங்களை உயர்த்துவார். உங்களை வாளாக்காமல் அவர் தலையாக்குவார். உங்களை கீழாக்காமல் அவர் மேன்மையாக்குவார். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம். அவருடைய கரம், அவருடைய நித்திய புயம்தான் உங்களுக்கு ஆதாரம். யாருக்கு புயம் வெளிப்பட்டது, யாருக்கு கர்த்தருடைய கரம் வெளிப்பட்டது என்று கேட்டா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்த, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அவருடைய புயமும் அவருடைய கரமும் அது வெளிப்பட வல்லமை உள்ளதா இருக்கிறது. உங்களுக்கு உங்கள் மேலே கர்த்தர் பெரிதான வாக்குத்தத்தத்தை தருவாருனாக்கா ஒரு பெரிதான பொறுப்பு உங்க மேல If God gives you a bigger promise, He has a bigger responsibility. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் பெருசா இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் மேல் வைக்கக்கூடிய பொறுப்பும் பெருசா இருக்கிறது. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் பெருசா இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் மேல் வைக்கக்கூடிய கிருபை பெருசா இருக்கிறது. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் பெருசா இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் மேலே வைத்த நம்பிக்கை பெருசா இருக்கிறது. உங்களை உண்மை உள்ளவன் என்று எண்ணி உங்களை அழைத்திருக்கிறார், உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார், உங்களை முன்குறித்திருக்கிறார், உங்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக தேவனிடத்தில் நன்மை கூ- ந- அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும்.